யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் தன்னுடைய மனைவியோட வயிற்றுல வளர்ற குழந்தையோட பாலினத்தை சட்டத்தை மீறி எல்லார் மத்தியிலையும் வெளியிட்டதுனால அவர் மிகப்பெரிய சர்ச்சையில சிக்கியிருக்கிறது மட்டும் இல்லாம தமிழக அரசு இப்போ அவர் மேல ஒரு மிகப்பெரிய நடவடிக்கையை எடுத்து அரசு சார்பாகவும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில இருந்து இர்ஃபான் அவர்கள் மேல மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு அதிர்ச்சி அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் தன்னுடைய மனைவியோட துபாய் சென்று கருவுல இருக்கிற சிசுவோடைய பாலினத்தை பெண் என்று ஸ்கேன் பரிசோதனை மூலியமா தெரிஞ்சுக்கிட்டதோட மட்டும் இல்லாம ஒரு நிகழ்ச்சி மூலியமா அதை எல்லார்கிட்டையும் தெரிவிச்சும் அந்த நிகழ்ச்சியை வீடியோவா எடுத்து தன்னுடைய யூடியூப் சேனல்ல வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ பல பார்வையாளர்களை கடந்து உலகம் முழுவதும் பகிரவும் பட்டிருக்கு. இந்தியாவுல சிசுவோடைய பாலினத்தை அறிவதும் அறிவிப்பதும் சட்டப்படி குற்றமாகும். பாலினத்தை தேர்வு செய்யறது கூட சட்டப்படி குற்றமா கருதப்படுது. இதற்காகவே இந்தியாவுல பல சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. இத்தகைய செயலால தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம அகில இந்திய அளவுல பெண் குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் குறையும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதனால இது போன்ற செயல்களில் ஈடுபடுற நபர்கள் மேல சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கும் பொருட்டு மாநில அமலாக்க அலுவலர் மற்றும் இயக்குனர் அவர்களும் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி அவர்களாலையும் யூடியூபர் இர்ஃபான் அவர்களுக்கு பாலின தேர்வை தடை செய்தல் சட்ட விதிகளை மீறியதற்காக மிகப்பெரிய குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்போ இர்ஃபான் அவர்கள் மேல இர்ஃபான் அவர்கள் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டிருக்கிறது மட்டும் இல்லாம உடனடியா யூடியூப் சேனல்ல இருந்த அந்த வீடியோவை நீக்குவதற்காக சைபர் கிரைம் பிரிவுக்கும் கடிதம் மூலியமா அறிவுறுத்தப்பட்டிருக்கு. கருவின் பாலினம் அறிவதும் அறிவிக்கும் செயலில் ஈடுபடுற நபர்கள் மேலையும் ஸ்கேன் சென்டர்கள் மருத்துவமனைகள் மேலையும் இந்த அரசு கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு சார்பில் இருந்தும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில இருந்தும் ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் ஒரு பெரும் எச்சரிக்கை அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இப்போ யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் எல்லாருக்கும் ஒரு தப்பான உதாரணமா இருந்த காரணத்தாலையும் இந்திய சட்டத்தை மீறியதற்காகவும் அவர் மேல கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க போறதா அரசு சார்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசு சட்டத்தின்படி இது ஒரு பெரிய விதிமீறல் அப்படிங்கிறதுனால இர்ஃபான் அவர்கள் எப்ப வேணா கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த செய்தி தான் இப்போ இர்ஃபான் அவர்கள் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இர்ஃபான் அவர்களுடைய இந்த செயல் பத்தியும் இதற்காக அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.